அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் சூரிய கிரகணம் நடைபெறுவதால் சூரியனின் ஆற்றல் வலுவிழக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் வலுவிழக்கும் தருணமாக சூரிய கிரகணம் அமைந்திருக்கிறது. எனவே இந்த வேளையில் உறுதியாகவே அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் சில சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைவாக பெற முடியும். அதோடு மட்டுமல்லாது வீட்டில் உள்ள இந்த நான்கு பொருட்களை பயன்படுத்தி எளிய பரிகாரத்தை மேற்கொள்ளுங்கள். வளமான மகிழ்ச்சியான வாழ்க்கை உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமையும் என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது உறுதியாகவே இந்த வேளையில் சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் என்பது நிழல் கிரகமான ராகு கேதுவின் பழிவாங்கல் நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. சூரிய கிரகணத்தின் போது சூரியன் வலுவிழப்பது மட்டுமல்லாது சந்திர கிரகணத்தின் போது சந்திரன் வலுவிழக்கிறார். கிரகணங்கள் வலுவிழப்பதோடு மட்டுமல்லாது உறுதியாகவே இறைவனும் வலுவிழக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் கிரகணம் நடைபெறுவதற்கு முன்கூட்டியே ஆலயங்கள் மூடப்படும். எனவே இந்த வேளையில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருந்தால் கிரகண தோஷங்களை நீக்கி நன்மையையும் முன்னேற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் உறுதியாக சந்திக்க முடியும். சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் என்றால் என்ன என்று பார்க்கும்போது சந்திரன் வலுவிழக்கும் தருணம் சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது சந்திரன் அது ஒளியும் தன்மையை இழக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது பூமியின் நிழல் சந்திரனின் மேல் விழுவது சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. பூமியின் நிழல் விழுவதால் சூரியனின் இருந்து வரக்கூடிய ஒளிக்கதிர்கள் நேரடியாக சந்திரனை சென்றடையாமல் பூமி தடுத்து விடுகிறது. அதனால் இயற்கையாகவே சூரியனின் ஒளியை பெற்று பிரகாசிக்கும் ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய சந்திரன் தனது பிரகாசிக்கும் தன்மையை இழக்கிறார். மங்கலாகவோ அல்லது கருமையாகவோ தோற்றமளிப்பார். அதனால் சந்திர கிரகணமானது நிகழ்கிறது. சந்திர கிரகணத்தின் போது நிச்சயமாக சந்திரன் வலுவிழப்பதால் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். தற்போது வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி சூரிய கிரகணம் நடைபெறுகிறது. இந்த கிரகணம் இரவு பதினோரு மணிக்கு துவங்கி அதிகாலை மூன்றரை மணியில் நிவர்த்தி அடைகிறது. நிச்சயமாக கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் சூரியன் வலுவிழக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. சூரிய கிரகணம் என்பது சூரியன், சந்திரன், பூமி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய வேளையில் சந்திரனின் நிழலானது பூமியின் மீது படுவது சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. பொதுவாகவே சூரியனினுடைய ஒளி நேரடியாக பூமியை வந்தடையும். ஆனால் அப்படி வராமல் நடுவில் சந்திரன் வந்து தடுத்து அவரின் நிழலை பூமியின் மீது பதிப்பதால் சூரியனினுடைய ஆற்றல் பூமியில் வசிக்கக்கூடிய நமக்கு முழுமையாக கிடைக்க இயலாமல் போகிறது. இதுதான் சூரியன் வலுவிழக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. உண்மையில் சூரியன் வலுவிழக்கிறாரா என்றால் நிச்சயமாக இல்லை. சூரியனினுடைய ஆற்றல் முழுமையாக நமக்கு கிடைக்க இயலாத ஒரு அமைப்பு தான் சூரியன் வலுவிழக்கும் தருணம் என்று அழைக்கப்படுகிறது. சூரிய கிரகணம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த வேளையில் சூரியன் வலுவிழப்பது மட்டுமல்லாது இறைவனும் வலுவிழக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் சூரிய கிரகணத்தின் போது ஆலயங்கள் பூட்டப்பட்டிருக்கும். அந்த வேளையில் வீட்டிலிருந்து இறைவனை நோக்கி மன்றாடுவதே சால சிறந்த ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது.
இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு இருபத்தி ஒன்றாம் தேதி கிரகணம் வரக்கூடிய வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்போது உறுதியாகவே சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் சூரியனும் சந்திரனும் இணைந்திருக்கக்கூடிய வேளையில் நீச்ச அதிபதியான புதன் அங்கு உச்சம் பெற்று ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். மூன்று கிரகநிலைகள் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் அமர்ந்திருப்பது மட்டுமல்லாது ஜென்ம ராசியை வலுவாக பார்ப்பது நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்க போகிறது. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் போன்ற அனைத்துமே உறுதியாக தகர்த்தெறியப்படுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வரும் தருணமாக அமையும். மிக வலுவாக யோகஸ்தானத்தில் கேது விற்றிருக்கிறார். அவருடன் மிக வலுவாக சுக்கிரன் இணைந்திருக்கிறார். சுக்கிரன் மற்றும் கேது இணைந்து யோகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வேளையில் விரயஸ்தானத்தில் வலுவாக ராகு வீற்றிருக்கிறாருங்க. ஜென்மத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சனி வக்ரகதியில் வலம் வருகிறார். இந்த வேளையில் நிறைந்த மாற்றம் உண்டு. ராசியின் அதிபதி சுகஸ்தானத்தில் தனது சொந்த நட்சத்திரத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருவதோடு தனது சுப பார்வையை பல்வேறு இடங்களில் பதிப்பதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. ஆனால் அதே சமயம் அஷ்டமத்தில் செவ்வாய் இருக்கிறார். குரு மங்கள யோகம் உருவாகுவதால் விரைவாக பணிகளை செய்ய வேண்டும் என்று நினைக்க வேண்டாம். பொறுமையாக செயல்பட்டாலும் நேர்த்தியாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய அமோகமான வாய்ப்பு இந்த வேளையில் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தால் நிச்சயமாக கிரகணம் நடைபெறும் போது ஆலயங்கள் பூட்டப்பட்டிருக்கும் என்பதால் வெளியில் சுற்றுவதை விட வீட்டில் இருப்பது சால சிறந்தது. அல்லது பணிபுரியக்கூடிய இடத்திலோ எங்கு இருக்கிறீர்களோ அங்கே அப்படியே தங்கிவிடுங்கள். பயணங்களை மேற்கொள்ள வேண்டாம். அதோடு மட்டுமல்லாது அப்படி தங்குவதோடு மட்டுமல்லாது முடிந்தவரை தியானம் செய்யுங்கள். அமைதியாக அமர்ந்து இறைவனை நோக்கி மன்றாடுங்கள். இரவு நேரம் என்பதால் ஓய்வெடுத்தாலும் பெரிய அளவுல பிரச்சனை இல்லை. முடிந்தவரை தியானம் செய்வது நல்லது. இரவு வேளையில் வருவதால் ஓய்வெடுப்பதும் சிறந்ததாக தான் நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது கிரகண தோஷங்களை குறைக்கக்கூடிய தர்ப்பை மற்றும் துளசியை உடன் வைத்துக் கொள்வது நிச்சயமாக நல்ல பலனை கொடுக்கும் ஒரு அமைப்பாகவே பார்க்கப்படுகிறது. அது எனவே தர்ப்பை மற்றும் துளசியை உடன் வைத்துக் கொண்டால் பல சிரமங்கள் நிச்சயமாக குறையும். அதோடு மட்டுமல்லாது என்ன செய்யக்கூடாது என்று பார்க்கும்போது இந்த வேளையில் கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தி செய்யக்கூடிய பணிகளை நிச்சயமாக தவிர்த்து விடுவது நல்லதாக அமையும். இரவு நேரம் என்பதால் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை என்றாலும் கிரகணம் நடைபெறக்கூடிய நாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் பணியாற்றக்கூடிய விஷயங்களில் கவனம் தேவை. அது மட்டுமல்லாது மற்றவர்களுடன் தேவையற்ற வாக்குவாதங்களையும் கருத்து மோதல்களையும் ஏற்படுத்த வேண்டாங்க. இந்த தருணத்தில் அமைதியாக இருப்பது நல்லது. அதோடு மட்டுமல்லாது சுபகாரிய பேச்சுகளை இந்த தருணத்தில் மேற்கொள்ள வேண்டாம். நீங்கள் எதிர்பார்த்தபடி சாதகமாக கைகூடாமல் போகலாம். சுப காரியத்தை துவங்குவதையும் தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் எதிர்பார்த்தபடி வெற்றிகரமாக அமையாமல் போவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. எனவே கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் பல சிரமங்கள் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையை விட்டு விலகும் தருணமாக அமையக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அபரிவிதமாக கிடைக்கும். எனவே சரியாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய கையில்தான் இருக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது உணவு சமைத்தல், காய்கறிகள் வெட்டுதல் போன்றவற்றையும் அறவே தவிர்ப்பது நல்லது. கிரகணம் துவங்குவதற்கு முன் உணவு சாப்பிட்டு விடுங்கள். கிரகணம் நடைபெறும் போது தண்ணீர் குடித்தல், உணவு சாப்பிடுதல் போன்றவற்றையும் தவிர்ப்பது நல்லதாக அமையும் பொதுவாகவே. அதோடு மட்டுமல்லாது உங்களுடைய அழகை பேணி காக்கக்கூடிய வகையில் பல பணிகளை மேற்கொள்வதை நிச்சயமாக தவிர்த்திடுங்க. நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல், குளித்தல், பல்விளக்குதல் போன்ற பணிகளை நிச்சயமாக தவிர்த்து விடுங்க. அது மட்டுமல்லாது முகத்தை பேணி காக்கக்கூடிய வகையில் அழகு சாதன பொருட்களை பயன்படுத்துவதும், வீட்டை சுத்தம் செய்தல் உள்ளிட்ட துப்புரவு பணிகளை மேற்கொள்ளுதலையும் நிச்சயமாக தவிர்ப்பது நல்லது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் பயணங்களை நிச்சயமாக மேற்கொள்ளக்கூடாது. இயன்றவரை பயணம் மேற்கொள்ளாமல் இருப்பது நல்லது. தவிர்க்க முடியாத பயணம் என்றாலும் முன்கூட்டியே திட்டமிட்டு பயணியுங்கள். ஆனால் இந்த கிரகணம் நடைபெறும் போது புதிய பயணங்களை நிச்சயமாக மேற்கொள்ளாதீர்கள். அதை தவிர்ப்பது நல்லதாக அமையும். போன்ற விஷயங்களை மட்டும் செய்யாமல் இருந்தால் நிறைந்த நன்மை உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக ஏற்படும். அது மட்டுமல்லாது கிரகணம் முடிந்ததற்கு பிறகு தவறாமல் இந்த வேலையை செய்ய வேண்டும். கிரகணம் முடிந்ததற்கு பிறகு நிச்சயமாக உறுதியாகவே வீட்டை சுத்தம் செய்யுங்கள். குளித்துவிட்டு தவறாமல் வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணீரை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் சிறிதளவு மஞ்சளை சேர்த்து கலக்கி அதை வீடு முழுவதும் தெளிப்பதால் கிரகண தோஷங்களும் பாதிப்புகளும் நிச்சயமாக விலகி நன்மை நிறைவாக உங்களுடைய வாழ்வில் தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. வீட்டில் இருக்கக்கூடிய இந்த நான்கு பொருட்களை பயன்படுத்தினால் நிச்சயமாக கிரகணம் நடைபெறும் போது அதன் பாதிப்புகளை குறைக்க தர்ப்பையையும் துளசியையும் பயன்படுத்துங்கள். கிரகணம் முடிந்ததற்கு பிறகு தண்ணீரும் மஞ்சளும் பயன்படுத்துவதால் வளமான வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வரக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாக அள்ளி கொடுக்கும். எனவே தவறவிடாமல் சரியாக இந்த தருணத்தை நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் அபரிவிதமான வளர்ச்சியை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். காரிய தடைகளும் சிரமங்களும் உறுதியாக விலகும். நல்ல மாற்றம் கிடைக்கும். முன்னேற்றம் உருவாகும்.